அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு april மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் அற்புதங்கள் அப்படிங்கிறதையும் மற்றும் சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த april மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இல்லைங்க, இந்த பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டுக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆண்டுக்கோள்கள் அப்படின்னு சொன்னால் மேசத்தில் வந்து குரு பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், சனி பகவானானது கும்பத்திலும், கேது வந்து கன்னியில் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கார். இந்த மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது மீனத்தில் வந்து ராகு, புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரம் நடந்துட்டுருக்கு. அதே போல் இந்த சனி கும்பத்தில் சனியோட செவ்வாய் பகவானானது கிரக அடைவுகள், இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குங்க. இந்த 14ஆம் தேதி april 14ஆம் தேதி சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கும், அதே போல் இந்த 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கும், இந்த april 25ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வந்து கிரக பயிற்சி, அதாவது கிரக அடைவுகள் பயிற்சியானது நடைபெறுது. ஸோ இது இந்த மாதம் முழுக்க அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது அந்த கிரக அடைவுகள் அதே இடத்துல தான் இருக்குங்க. ஸோ இந்த கிரக அடைவுகள் அப்படிங்கிறது இந்த april மாதத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான சிறப்புகள் மற்றும் அற்புத பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சிம்மராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே பர்ஃபெக்டாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மற்றவர்களுக்கு எந்த விதத்தில் உதவிகள், எந்த விதத்தில் வந்து ஒரு ஹெல்ப் அப்படின்னு கேட்டுட்டா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நபர்கள். ஸோ தன்னுடைய விஷயத்தை தானே முடிவு பண்ணி தன்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே தானே வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள், அதாவது எனக்கு என்ன தேவையோ அதை நானே பண்ணிக்கிறேன், எங்களுக்கு மற்றவங்களோட தயவு என்றைக்குமே எனக்கு தேவைப்படாது. ஸோ எந்த விஷயத்தையும், அதாவது இந்த சூரிய பகவானை அதிபதியாக இருக்கிறவங்கள, ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த சூரிய பகவான், ஸோ மற்றவர்களுக்கு இவர்னால எல்லாருக்கும் நன்மைகள் தான் ஏற்படுமே தவிர எப்போவுமே இவருக்காக ஒரு விஷயங்கள் கெட்டது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சூழ்நிலைகள் எப்போவுமே அமையவே அமையாதுங்க. ஸோ எல்லா கஷ்டங்கள் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த சூழ்நிலைகள் அந்த கஷ்டங்கள் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள். ஸோ இந்த april மாதத்தில் இந்த தொழில் ரீதியாக எந்தெந்த மாற்றங்கள் எடுக்கலாம், ஸோ அந்த தொழிலில் எந்த விதமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது அடையும்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ தொழிலில் நீங்கள் புதுசாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது அமைய போதுங்க.
ஸோ ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல சக்ஸஸாக கொண்டு வந்துடலாம். ஸோ நிறைய ஐடியாஸ் இருக்குங்க, அதை கரெக்டான ஒரு சாதகமான சூழ்நிலை எனக்கு அமையவே இல்லை. பிஸ்னஸ் பண்ணி எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்தில் மறுபடியும் நான் சக்ஸஸ் பண்ணணும், என்னுடைய ஃபேமிலிக்கு நான் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும், எல்லா விஷயத்தையும் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் கரெக்டான விதத்தில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணல, நான் தொழில் பண்ணலை அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு பெரிய அடியாக இருக்குங்க என்னோடய ஃபேமிலிக்கு. ஸோ அந்த மாதிரி சில முயற்சிகள் நான் எடுத்துகிட்டே இருக்கிறேன், அது தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த april மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணணுங்க. ஸோ இது வந்து பண்ணோம் அப்படின்னா இந்த சீசனுக்கு இந்த மாதிரி தகுந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க, இது வந்து நல்ல ஒரு சக்ஸஸாக கொண்டு போக முடியும். நிறைய ஐடியாஸ் இருக்குது, ஆனால் அதை கரெக்டாக பயன்படுத்த முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த april மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்க போதுங்க. ஸோ தொழிலில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்க போகுது. இது வரைக்கும் யார் உங்களுக்கு வந்து எதிரிகளாக இருந்தாங்களோ, யாருனால உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இருந்ததோ அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு சக்ஸஸாக கொண்டு வரதுக்கான மாதமாக இந்த april மாதம் அமைய போகுதுங்க. அதே போல் இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், வேலையில் வந்து சிறந்த, அதாவது எந்த ஒரு விஷயமும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகவே மாட்டேங்குதுங்க, மந்தமான சூழ்நிலையாகவே இருக்குது. இருந்த வேலையிலேருந்து வேற ஒரு வேலைக்கு மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேங்க. எந்த ஒரு இடத்துக்கு மாறவே முடியல. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு திருப்தியுமே கிடையாதுங்க. எனக்கு இந்த வேலையை சுத்தமாக பிடிக்கல, ஸோ வேறு வேலைக்கு போகலாம், இல்லைன்னா புதுசாக நானே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குருவோட சூரிய பகவானானது சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. ஸோ இந்த 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாக்கியஸ்தானத்தில் திடீர் எதிர்பாராத சில முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக இருக்க போகுது. வேலையில் ப்ரமோஷனுக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் மந்த்தாக இருக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டே இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த ரிசல்ட் எப்போ கிடைக்கும்? ஓகேங்க, எனக்கு ஏதாவது ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை அந்த ப்ரமோஷன் வித் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம். இந்த april மாதம் நல்ல ஒரு பலனாக கொடுக்க போகுதுங்க. அதே போல் வந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு சார்ந்த சில விஷயங்கள், வெளிநாட்டுக்கு ரொம்ப வருஷமாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேங்க, அது எந்த ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வர மாட்டேங்குது. பாஸ்போர்ட் விசா எல்லாமே எடுத்தெல்லாம் ரெடியாக வச்சுட்ருக்கேன். அந்த ஒர்க் பர்மிட் மட்டும் கிடைச்சது அப்படின்னா டக்குன்னு அங்கே போய் ஒர்க் பண்ணிவிட்டு தேவையான விதத்தில் நம்ம குடும்ப சூழ்நிலையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் எனக்கு தீந்துடும், கொஞ்ச நாளைக்கு போய் அங்கே கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் அது எதுவுமே நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்க போதுங்க. இந்த பாக்கியஸ்தானத்தில் குருவோட சூரிய பகவானுடைய சேர்க்கை நடைபெறும் பொழுது எதிர்பாராத வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த april மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த திருமணம் சார்ந்த சில பிரச்சனைகள், திருமணம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் எங்களுக்கு தடைப்பட்டுட்டே இருக்குங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறது தடையாகவே இருக்கிறதுனால என்னால் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியல, போகிற இடத்துல எல்லாம் என்னை கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ திருமணம் அப்படிங்கிறது உனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு எல்லாமே, உனக்கு பின்னாடி பிறந்தவங்களுக்கு, உன்னுடைய தம்பி தங்கச்சிங்களுக்கு எல்லாத்துக்குமே கல்யாணம் நடந்துச்சு, ஆனால் உனக்கு ஒரு சுபகாரியம் பண்ணி பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய வேதனையாகவே இருக்குதுங்க. எங்கள் குடும்பத்தில் இதனால் சரியான விதத்தில் ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஏழாம் இடமான கலசரஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சனி ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன் சொல்லக்கூடியவர். ஸோ அவர் அந்த இடத்துல சனியோட சேர்க்கை நடந்துருக்குங்க. அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள், ரொம்ப நாளாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக ஒரு வெற்றி மாதமாக இதை கொண்டு போக போகுதுங்க. ரொம்ப அதாவது நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதுக்கு தகுந்தாற்போல் சில விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்களுடைய குடும்ப பொறுப்புகள், இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னாவே குடும்ப சுமைகளை ஏற்று நடத்தக்கூடியவர்கள், இளம் வயதிலே சில பொறுப்புகள், அதாவது பெரிய குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் மற்றவங்களுக்கெல்லாம் தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்து தனக்கு என்ன தேவையோ அதை பண்ணாமல் விட்டக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் உங்களை பார்த்தாவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க, கண்டிப்பாக இவர் எல்லா விதத்துலேயுமே வந்து மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு அமையக்கூடிய மன வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நல்ல விதத்தில் அமையக்கூடிய மாதமாக இந்த april மாதம் இருக்க போகுதுங்க. அடுத்தது அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியமே இல்லாமல் இருக்குது. ஸோ ஒரு பொண்ணு இருக்குங்க, அடுத்தது ஒரு பையன் வாரிசு இருந்ததுன்னா நல்லா இருக்குமே, அதே போல் ஒரு குழந்தை தான் இருக்குது, இன்னொரு குழந்தை இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது எந்த விதத்துலையுமே எங்களுக்கு வந்து சக்ஸஸாகவே அமைய மாட்டேங்குதுங்க. ஸோ அது மருத்துவ ரீதியாக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வந்து தடைப்பட்டுகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இது ஏதாவது ஒரு சாதகமான மாதமாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மருத்துவம் சார்ந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி மாதமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. உங்களுடைய கோபத்தை நீங்களே குறைச்சிக்கிட்டு மனைவியோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய மாதமாக இந்த april மாதம் அமைய போகுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் சண்டை போட்டுகிட்டே இருந்திருப்பீங்க, எல்லா விதத்துலேயும் உங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கே அது தெரிஞ்சிருக்குங்க. தெரிஞ்சு ஓகே இந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நம்ம தான் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டிருக்கோம், ஸோ நம்மளால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை பேசி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கூட இருக்கிற பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாக இந்த april மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதேபடியாக இந்த வீடு கட்டி முடிக்கவே முடியலைங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வீடு கட்டுறதுக்கு, அதாவது கட்டி பாதியோடு நிற்கிது, ஆனால் அந்த வீட்டை கரெக்டான விதத்தில் கட்டி முடிக்கவும் முடியல. அதே போல் இந்த பூர்வீக சொத்துக்களில் சில வில்லங்கங்கள் வந்துகிட்டே இருக்குது. எங்கேருந்து ஏதாவது ஒரு விதத்தில் சட்ட ரீதியாக சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. என் கூட எந்த கூட பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறவங்களால சில பிரச்சனைகள், அதே போல் அந்த தோட்டத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னா அண்ணந்தம்பிகளால் சில விஷயங்கள் தடைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்பும், நீண்ட நாட்களாக இடம் சார்ந்த சில பிரச்சனைகள் தீர்றதுக்குங்க.
நின்று போன வீட்டு வேலையை முடிக்கிறதுக்கான சில யோகங்கள் அப்படிங்கிறதும் இந்த april மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த பாக்கியஸ்தானத்தில் குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை, அதே போல் இந்த 7ஆம் இடத்துல வந்துட்டு இந்த கலசரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை, இந்த இடம் சார்ந்த சில பிரச்சனைகள் தீர்றதுக்கும் நின்று போன வீட்டு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுதுங்க. அதே போல் இந்த குடும்பத்தில் தேவையில்லாத சில மூன்றாம் நபர்களால் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது எதனால் இந்த விஷயங்கள் வருது, எதனால் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை அப்போவே தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னா அவங்களோட தலையீடுகள் அப்படிங்கிறது இருந்ததுன்னா உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது எது எந்தெந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான சூழ்நிலை இந்த april மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த உடல் சார்ந்த சில விஷயங்கள், உடலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அதே போல் இந்த 8ஆம் இடத்துல இந்த சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குங்க. ஸோ மாத ஆரம்பத்தில் இந்த உடல் ரீதியாக சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிசன் அப்படிங்கிறது கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உடனே மருத்துவரை வந்து ஆலோசனை பண்ணுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா உடல் ரீதியாக சில பாதிப்புகள் கொடுக்கும். குடும்பத்தில் யாருக்காவது தேவையில்லாமல் உடம்பு சரியில்லாமல் போகிறதுங்க, மருத்துவம் சார்ந்த சில செலவினங்கள் அப்படிங்கிற வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த april மாதத்தில் நடக்க போகுதுங்க. ஸோ கடன் ரீதியாக பழைய கடன்கள் ரொம்ப தொந்தரவாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கின கடன் இப்போ வந்து உடனே வந்து நாங்கள் கொடுத்தே ஆகணும், செட்டில்மெண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வாங்கின இடத்துல என்னால் சரியாக கட்டவே முடியல, பணத்தை கட்ட முடியாத சில சூழ்நிலைகள் உருவாயிட்டுருக்குங்க. தனத்துக்கு தேவையில்லாத தட்டுப்பாடு வந்துகிட்டே இருக்குது. பண வரவுகள் எவ்வளோ வந்தாலுமே அந்த பணம் பத்த மாட்டேங்குது. வட்டி கட்டுறதுக்கு மட்டுமே அந்த பணம் வந்து எல்லாமே சரியாக போயிட்டுருக்குங்க. ஸோ இதில் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், மருத்துவம் சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ கடனை தீர்க்கிறதுக்கான ஏதாவது சில முயற்சிகள் எடுத்தோம்னா எல்லாமே தடைப்பட்டுகிட்டே இருக்குது. யார்கிட்டையாவது கேட்டு அது அர்ஜென்ட்டான பிரச்சனை, ரொம்ப வந்து அவங்களுக்கும் ஒரு சூழ்நிலையில் கரெக்டான நேரத்தில் கொடுக்க முடியாமல் போகுது. ஸோ அது ஏதாவது ஒரு விதத்தில் அந்த பணம் கிடைச்சது அப்படின்னா அதை எடுத்து அந்த பிரச்சனையை முடிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நிதி சார்ந்த சில உதவிகள் அப்படிங்கிறது நடக்கும். பழைய கடன்களை தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த april மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனைகளை கொடுக்குங்க. நல்ல ஒரு செயல்பாடுகள், நல்ல கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அடுத்தபடியாக அந்த விவசாயம் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே ட்ரை பண்ணிகிட்ருக்குங்க. போட்ட தொழில், அதாவது விவசாயத்துக்கு போட்ட முதலீடுகள்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு நஷ்டமாயிட்டே இருக்குது, நல்ல ஒரு சக்ஸஸே பண்ண முடியல, விவசாயத்தை வந்து விட்டுறலாமா அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாமல் போயிட்டுருக்குங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொந்தரவு வந்துகிட்டே இருக்குது. ஸோ சூழ்நிலைகள், கால சூழ்நிலைகள் எனக்கு சாதகமாக இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த april மாதம் இறுதியில் உங்களுக்கு ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்க போகுது. விவசாயம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த கல்வி ரீதியாக சில முன்னேற்றங்கள், குழந்தைகளுடைய கல்வியில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா, வரக்கூடிய எக்ஸாம்ஸில் நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குமான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல சூழ்நிலைங்க. அதே போல் இந்த ஞாபக மறதியை கொடுக்குங்க. குழந்தைங்களுக்கு கல்வியில் சில சில தடைகள் அப்படிங்கிறது வருங்க. எக்ஸாம் சரியாக பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அதனால் கரெக்டான விதத்தில் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லேயும் வரக்கூடிய சூழ்நிலையில் கரெக்டாக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த கல்வி சம்மந்தப்பட்ட இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். புதிய ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பும், அதே போல் முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு april மாதத்தில் ஒரு நல்ல மாதமாக இருக்க போது. கரெக்டான தருணம். இந்த நேரங்களில் நீங்கள் எல்லா விதமான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த டைமில் இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி பாதையை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த april மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமோ அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் எந்தெந்த கிரகங்களுடைய சேர்க்கை, எந்த திசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டாற்போல் சில முயற்சிகள் பண்ணிங்க அப்படின்னா அந்த திருமணம் சார்ந்த தடைகள், குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்குறதுக்கு, வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கோ இல்லை வேலையில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சக்ஸஸாக இருக்க போதுங்க. ஸோ உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எங்கிட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.